ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்துக்கு இந்த குரு தசை என்ன மாதிரி பலன்கள் தருதுங்க?
கண்டிப்பா. இப்போ நம்ம ஒன்றும் இல்லை, நம்ம ரொம்ப சிம்பிளா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா லக்ன லக்னாதிபதியும் குருவும் நண்பர்களான்னு நீங்க முதல்ல பாருங்க.
ம்.
ரிஷப லக்னத்துக்கு அதிபதி யாரு?
சுக்கிரன்.
சுக்கிரனும் குரு நண்பர்களா?
இல்லை.
இல்லை, எதிர்மறையான கிரகங்கள்.
ம்.
ரெண்டு பேரும் சுபகிரகம் தான், ரெண்டு பேரும் நல்லவங்க தான்.
அவர் அசுர குரு, இவர் தேவகுரு.
ஆமா, ஆனா அதனால ஃபங்க்ஷனல் பெனிஃபிட் கிடையாது, நேச்சுரல் பெனிஃபிட் பட் ஃபங்க்ஷனல்.
ம்.
லக்ன சுபர் கிடையாது. மேஷ லக்னத்தை பார்த்த மாதிரி லக்ன சுபர் கிடையாது. அப்படி இப்போ குரு திசை வந்ததுன்னா பெருசா நீங்க சர்வைவலா இருந்தா போதும், பிரச்சனைக்குள்ள மாட்டாம இருந்தா போதும், வண்டி ஓடுனா சரிங்கிற மாதிரி தான் வாழணும். நம்மளாம் தூக்கி கொடுப்பாரு கோடீஸ்வரன் ஆயிடலாம் அப்படின்லாம் நம்ப முடியும், நினைக்க முடியாது. அப்படி கொடுத்தாலும் உருன்னு தான் கொடுப்பார். சில டாகை நீங்கள் வந்து நீ விட்டீங்கன்னா சில இதில் வாலாட்டிகிட்டு இருக்கும். நீ கொஞ்சம் மாற்றி இது பண்ணுங்க, அதுக்கு அது பிடிக்காது, உரு அப்படிங்கும். அது மாதிரி இந்த இந்த குருவுக்கு நீங்கள் என்னதான் நீங்கள் இது போட்டாலும் அவர் உங்களுக்கு ஆகாதவர். கொடுத்தாலும் எரிச்சலோட தான் கொடுப்பார், நம்ம சந்தோஷமா கொடுக்க மாட்டார். ஸோ அப்படிங்கிறப்போ அதுவும் குரு எட்டாம் வீட்டுக்கே சம்மந்தப்பட்டுச்சுன்னா வெளிநாட்டில் போய் அள்ளுபட வைப்பார். ஆறாம் எட்டாம் வீட்டு அதிபதியே ஆறுல இருந்துட்டாருன்னா கடன் நோய் வம்பு வழக்குகள் கொடுப்பார், டயபெட்டிஸ் இஷ்யூஸ். அது மாதிரி இப்போ சார் இருபது வயசுலேருந்தே எனக்கு ஒரு பிரச்சனை சார், உடம்புல ஒரு கிட்னி தான் வேலை செய்யும், இது மாதிரி ஒரு தொல்லைகள். ஏன்னா எட்டு ஆறு சம்மந்தப்படுது. அதே மாதிரி நாலாம் இடத்துல எல்லாம் இருந்ததுன்னா தொழில் பண்ணி பிரச்சனை பண்ண கொடுப்பார். அந்த ஆ எட்டுக்கு ஆறுக்கு சம்மந்தப்படாமல் இருந்ததுன்னா ஓரளவுக்கு ஸ்மூத்தாக போகும். சொல்லிக் கொடுக்கும் வேலை, financial department, banking sector, revenue department, chit funds, இது மாதிரி ஒரு ஃபினான்ஷியல் செக்மெண்ட்டில் வந்து நம்ம குருதசையில் வாழ வைப்பார். ஓரளவுக்கு ஸ்மூத்தாக போகும். மற்றபடி சூப்பர் டூப்பராக நம்ம வந்து ஜெயிக்கிறோம் பெருசாக மேஷ லக்னத்துக்கு கொடுக்குற பலன்லாம் நீங்கள் ரிஷப லக்னத்துக்கு எதிர்பார்க்க முடியாது.